அமைதி தேவை. பேசாதே. சைலன்ஸ், சைலன்ஸ். அமைதி, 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 அமைதி தேவை. பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருத்தப்படாத வாலிபர்களே, நீங்கள்லாம் அறிவில் சிறந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணி தனுஷ் நாடக மன்றத்தின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஆரணி தனுஷ் நாடக மன்றமோ ஒரு செட்டு, நடிகர்களோ இள பொட்டு, நான் மட்டும் கொஞ்சம் நெட்டு, நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்களது கதையோ உங்கள் இதயத்தில் தொட்டு, நீங்கள் அளிப்பதோ பெரும் பாராட்டு. உங்க பெரும் பாராட்டை பெற வேண்டுமென கல் தோண்டி மண் தோன்றார் காலத்தில் முத்தோன்றியது முத்தரம் தமிழ். இத்தகைய தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியும் காத்துவிட்டு பாமரர் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பது இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள்.
அழகு அழகு தமிழ்நாடும் அழகு, என் பாட்டை கேட்டு கூடி நிற்கும் கூட்டமும் அழகு, என் கூட்டமும் அழகு. சென்னையிலே 14 மாடியும் அழகு, சென்னையிலே 14 மாடியும் அழகு, மாடி ஓர நடந்து செல்லும் பெண்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, என பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு. காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு, காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு, கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, இத பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு அழகு அழகு. மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு, மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு, கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு அழகு.
மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு. மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு. கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு. சிறப்புடனே காண வருவோம் நீங்களும் அழகு. சிறப்புடனே காண வருவோம் நீங்களும் அழகு. இன பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு. அழகு அழகு அழகு. சைலண்ட், அமைதி அமைதி அமைதி, Silent, பேசாதே.
Silent, silent.
திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரை சேர்ந்து ஆரணி தனுஷ் நாடக மன்றம். எங்கள் தனுஷ் நாடக மன்ற உரிமையாளர் மற்றும் ஆசிரியரும் ஆன ஆரணி மாநகரத்தை சேர்ந்து எஸ் குமரன் ஐயா அவர்கள். எங்கள் தனுஷ் நாடக மன்ற அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் காலம் சென்ற வி சிவா அவங்க மகள் அமு பார்த்திபன் ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு இந்த தெய்வீக மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வாழ்க்கை இழந்த வனிதா, வாழ்க்கை இழந்த வனிதா, வாழ்க்கை இழந்த வனிதா, வாழ்க்கை இழந்த வனிதா என்ற நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம். குற்றங்கள் இருப்பினும் குற்றத்தை நீக்கி நற்றத்தை நோக்கி நல்ல ஆதரவு தருவீர்கள் என்று உங்க பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். வந்தவாசி மானாமதுரே நேற்று பட்டணத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. வந்தவாசி மானாமதுரே.
பூந்தமல்ல விற்கிறது பாரு மல்லி மல்லி, அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு வள்ளி வள்ளி. அந்த மல்லி விற்கிற மல்லி வேணுமா, இல்ல வள்ளி விற்கிற மல்லி வேணுமா? அந்த வாட்டி மானமாகுது. மார்க்கெட்ல விற்கிறது பாரு மீன் மீன், அந்த மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு. அந்த பானு விற்கிற மீன் வேணுமா, இல்ல மீன் விற்கிற பானு வேணுமா? அந்த வாட்டி மானமாகுது. கடையில விற்கிறது பாரு போண்டா போண்டா, அந்த போண்டா துடு பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். அந்த போண்டா துடு வேண்டாம் வேணுமா, இல்ல போண்டா போடுற வேண்டாம் வேணுமா? அந்த வாட்டி மானமாகுது. ஹோட்டல்ல விற்கிறதுமா பூரி பூரி, அந்த பூரி துடு பொண்ணு பேரு பேரி பேரி. அந்த பூரி துடு பேரி வேணுமா, இல்ல மேரி தைக்கிற பூரி வேணுமா? அந்த வாட்டி மானமாகுது. ஹாஸ்பிட்டல்ல போடுவாங்க ஊசி ஊசி, அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோசி ரோசி. அந்த ஊசி போட ரோசி வேணுமா, இல்ல ரோசி போடுற ஊசி வேணுமா? அந்த வாட்டி மானமாகுது. ஆரணில விற்கிது பாரு கோணி கோணி, அந்த கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. அந்த ராணி விற்கிற கோணி வேணுமா, இல்ல கோணி தைக்கிற ராணி வேணுமா? வந்தவாசி மானமாகுது.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமத்தை அழகை பாடுங்களே. பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமத்தை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூர்த்திகளே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் ஒரு கொடியோடு மதுராமையால் குருவாயூர் தன்னில் அவன் ஒரு கொடியோடு மதுராமையால் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்கள்.